வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அரசூர் குளத்துமேட்டு பகுதியில் புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. அப்பகுதியில் விஜயகாந்த் ரசிகர்கள் மதிய உணவு அன்னதானம் வழங்கப்பட்டார்கள். இதனால் அப்பகுதி மக்கள் அனைவரும் அன்னதானத்தை விரும்பி வாங்கி சென்றார்கள். மேலும் அவர் படத்திற்கு மாலையிட்டு மலர் தூவி மரியாதை செலுத்தி மக்கள் மௌன அஞ்சலி செலுத்தி சென்றார்கள். பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இடைக்கால நிவாரணமாக ரூ இருபத்தைந்து லட்சம் இழப்பீடு வழங்க சென்னை ஐகோர்ட்டு உத்தரவிட்டுள்ளது. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எம் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.